நிகழ்வெண் பட்டியல் அமைக்க பிரிவு இடைவெளியினுடைய நீளம். பிரிவு இடைவெளி அப்படிங்கிறது வீச்சிலேருந்து பிரிவு இடைவெளியின் எண்ணிக்கையை வகுத்தா கிடைக்கும். ஸோ நம்மளுடைய ஆன்சர் ஆப்ஷன் டி, வீச்சு பை பிரிவு இடைவெளியின் எண்ணிக்கை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இதே போன்ற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்தோட மட்டும் இல்லாமல் உங்களுடைய கணித சந்தேகங்களை மறக்காமல் டெலகிராம் ஆப்பில் கோல்டன் மேக்ஸ் அப்படிங்கிற பக்கத்தில் பதிவிடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய சந்தேகத்துக்கான பதில் இங்கே வீடியோவாக வெளியிடப்படும். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.